எல்லாருக்கும் வணக்கம். நான் முருகேசன், சேலம் மாத்தூர். நம்மளோட சேனல் புதுசாக பார்க்குறவங்க சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட பண்ணைகளை இப்போ வந்து ஃபார்ம் அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் புதுசு ஒன்றும் இல்லை. சரி, இருந்தாலும் லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் ஒரு லாங் வீடியோ போடலான்னு. நம்மள்ட்ட இப்போ மயிலம்பாடி பார்த்திங்கன்னா ஒரு 33 குட்டி இருக்குது. அப்புறம் வெள்ளாடு கொஞ்சம் நம்ம வச்சுருக்கோம். நம்மளோட ஷெட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீளம் வந்து 42, அகலம் 16ங்க. இதெல்லாம் வந்து நம்ம தீபாவளிக்கு பக்கமாக தான் இந்த மயிலம்பாடி குட்டி வைக்க போகிறோம். இது ஃபுல்லாக வந்து வெள்ளாடு. இதில் 2 குட்டிங்க. நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா மல்பெரி பட்டுத்தலை குச்சி விற்பனைக்கு இருக்குது. தேவைப்படுறாங்க வாங்கி பயன்படுத்திக்கலாம். மெயினாக வெள்ளாடுகளுக்கு, கிடா குட்டிகளுக்கு, கிடாக்களுக்கு நல்லா சத்தான அதிக புரத சத்து உள்ள நல்ல ஒரு பசுந்தீவனங்க மல்பெரி. இது உங்களுக்கு குச்சாவும் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம ஆடுகளுக்கு தேவையான எஸ்எஸ் ஷீட்டில் போட்ட தரமான தீவன தொட்டி நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நிறைய பண்ணைகளுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி பிவிசி பைப்பு 12 இன்ச்சு அதையும் ஆட்டுக்கு தொட்டி போடலாம், அதுவும் நம்மள்ட்ட இருக்குது. பைப் மட்டும் தேவைப்பட்டாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி எஸ்எஸ் தொட்டியில் உங்களுக்கு 4, 6, 8, 10, அகலம் 1.5 அடி. உங்களுக்கு செம்மறி ஆட்டுக்கு, வெள்ளாட்டுக்கு, பெரிய கொம்பு உள்ள ஆட்டுக்கு என்ன மாடல் வேணாலும் நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம். துருப்பிடிக்க எஸ்எஸ் ஷீட்டில் நிறைய பேர் வாங்கி பயன்படுத்திகிட்ருக்கீங்க. நம்மள்ட்ட நிறைய பேர் வாங்கி பயன்படுத்திருக்காங்க. இது வந்து ஆட்டுக்கு தனியாக தண்ணி வைக்கிறதுக்கு தொட்டி. இது நல்லா பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு 50லேருந்து 60 லிட்டர் இந்த தொட்டியில் கெப்பாசிட்டி தண்ணி குடிக்குங்க. அது பாட்டுக்கு வந்து குடிச்சிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 10 அடி நீளம் உள்ளது. அதாவது பெரிய பெரிய செம்மறி ஆடுகளுக்கு கொம்பு பெருசாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து இந்த மாடலுங்க. இது நம்ம இங்கே அரூர் பக்கமாக கொடுத்தோம் இந்த தொட்டி. வீடியோ கஸ்டமர் வாங்கி வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. தொட்டி சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குன்ட்டு. இது வந்து 10 அடி நீளமும் இல்லை, 1.5 அடி அகலமும் இல்லை தீவன தொட்டிங்க. ரெண்டாவது இப்போ நிறையா பண்ணைகள் நிறைய உருவாகிக்கிட்டே வருது. அடுத்தடுத்து பண்ணைகள் க்ளோஸ் ஆகிக்கிட்டும் வருது. இன்னொன்று, நம்மளோட பண்ணையில் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு செனை 3 மாத செனையாடு இறந்து போச்சு. ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. நல்லா ஆக்டிவாக இருந்த செனையாடு திடீர்னு இந்த மேலே ஏறுது பார்த்தீங்களா, நல்லா செனையாக இருக்குது பார்த்தீங்களா ஒரு ஆடு. நம்ம அந்த ஆடு தாங்க இறந்து போச்சு. செம்மறி ஆடு போயிருந்தால் கூட கொஞ்சமாக கவலைப்பட்டிருப்பேன். அந்த வெள்ளாடு இறந்தது வந்து ரொம்ப கவலையாக இருக்குது. நம்ம ரொம்ப செல்லமாக வளர்த்தோம். என்னன்னு தெரியல, திடீர்னு இறந்துருச்சு. என்ன காரணமும் தெரியல. எந்த நோயும் கிடையாதுங்க. நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும், நல்லா தீனி எடுக்கும். எதனால் இறந்துச்சுன்னே தெரியல.
நம்ம இது வந்து நம்ம ஊருக்கு பக்கத்தில் கால்நடை மருத்துவம் இருக்குது. அங்கே நம்ம கொண்டு போய் கொடுத்தாச்சு. இன்னும் ரிப்போர்ட் வரல. நம்ம போய் கேட்டு வாங்கிட்டு வரணும். எதனால் இறந்துச்சுன்னு நம்ம கொண்டு போய் அங்கே போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு கேட்டிருக்கோம். ஏன்னா குட்டி இறந்த 6 மணிக்கு இறந்துச்சு. அடுத்த நாள் காலையில் கொண்டு போய் கொடுத்துட்டோம். இவ்வளோ தாங்க நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா இப்போ வெள்ளாடுகள் பார்த்தீங்கன்னா கெடா குட்டின்னு ஒரு 6-7 இருக்கும். அதாவது 2 குட்டி சனையாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு 4 வெள்ளாட்டு குட்டி. மொத்தம் நம்மள்ட்ட செம்மறி வந்து பார்த்திங்கன்னா 33 குட்டிங்க இருக்குது. தற்போதைய சந்தை நிலவரம் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குங்க. இந்த டைமில் குட்டிகள் விற்பனை சந்தை விலை ரொம்ப மோசமாக இருக்குது. உயிரடைக்கு 350 கூட வாங்க ஆள் இல்லை. அந்த மாதிரி நிலமையாக இருக்குது. இந்த டைமில் வந்து லாக் ஆகக்கூடாது. 350 கீழே போச்சுனாலே அது லாஸ் தான் அந்த பேட்ச்சு. அதில் ஒன்றுமே கிடைக்காது. நம்ம எல்லாமே காசு போட்டு வாங்கி போடுறோம். 350 ரூபாய்க்கு கீழே அதுவே நஷ்டம்தான். ஆனால் அது கீழே போச்சுன்னா பண்ணை இழுத்து மூட வேண்டியதான். நிறைய பேர் ஆசைப்பட்டு நிறையா புதுசாக பண்ணைகள் நிறையா ஃபார்ம் ஆகுது. அதே டைமில் நிறையா பண்ணைகள் க்ளோஸ் பண்ணிட்டு வராங்க. எப்படி அதாவது ஆர்வத்தில் ஆரம்பிச்சுறாங்க, எப்படி நடத்துன்னு தெரியாமல். குட்டி இப்போ பார்த்தீங்கன்னா செம்மறி குட்டி நிறையா வெளியே வந்துட்டுருக்கு. அதனால் என்னமோ தெரியல, விலையே இல்லைங்க. இன்றைக்கி வந்து நம்மளோட கஸ்டமர் ஒருத்தர் திருவண்ணாமலையிலேருந்து கேட்டார், இந்த மாதிரி குட்டி 40 குட்டி இருக்குது, எல்லாம் 28 29 கிலோவில் ஆவரேஜ் வெயிட் இருக்கும், என்ன ரேட்டு போகுதுன்னு கேட்டார். நான் உடனே வியாபாரி ஃபோன் பண்ணி கேட்டேன், 330 340ங்கிறான். எனக்கு அப்படியே ரொம்ப கஷ்டமாக போச்சு. இப்படி இந்த விலைக்கெலாம் போனால் கண்டிப்பாக பண்ணை நஷ்டம்தான், இழுத்து மூடிட்டு போக வேண்டியதான். ஏன்னா எல்லாமே நம்ம உள்ளே வச்சு பரன் போட்டு இல்லை கீழேயே 3 வேளையும் தீவனங்கள் வாங்கி போட்டு காசு கொடுத்து அடர் தீவனம் வாங்கி போட்டு கடலைக்கொடி தொட்டு பசுந்தீவனம் எல்லாம் போட்டு வளர்க்குறோம். இந்த ரேட்டு கொடுத்தா கண்டிப்பாக நஷ்டம்தாங்க. பண்ணை இழுத்து மூட வேண்டியதான். என்னன்னு தெரியல, ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ பார்க்குற இந்த குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியில் இருக்குது. இது வந்து ரெண்டாவது பேட்ச் இந்த கஸ்டமருக்கு. மொதல் பேட்ச் எடுக்கும்போது ரொம்ப தடுமாறிட்டார். குட்டிகள் சரியாக வளர்க்க தெரியல, தீவனங்கள் எப்படி கொடுக்கணும்னு தெரியல, கொஞ்சம் நஷ்டப்பட்டார். ரெண்டாவது பேட்சில் நல்லா கற்றுக்கிட்டு ஸ்டடி ஆகிட்டார். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா குட்டி இப்போ ரொம்ப விலையே இல்லைங்க. சத்தியமாக கறிக்குட்டி விலை இல்லை. நிறையா இதில் ஸ்கேம் நடக்குது. சொல்கிற மாதிரி வீடியோவில் பார்க்குறதுக்கு நான் போடுற வீடியோ என் வீடியோ இருந்தாலும் எந்த வீடியோ இருந்தாலும் இவ்வளோ குட்டி இருக்குது, நல்ல லாபம் கிடைக்கும் அப்படிலாம் கிடையாதுங்க. அவ்வளோ உழைப்பு இருக்குது. அதேமாதிரி குட்டி ஒரு குட்டியில் 5000 கிடைக்கும், 3000 4000 கிடைக்கலாம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சுத்த பொய்யுங்க. அவ்வளோலாம் உங்களுக்கு லாபம் கிடைக்காது. ஆவரேஜாக ஒரு பேட்சில் மினிமம் 1500லேருந்து 2000, 2200 இது கிடைக்கிறதே ரொம்ப பெருசு.
அதனால் வந்து ஆடு வளர்ப்பை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே வாங்க. இதில் பெரிய ஸ்கேம் நடக்குது, குட்டி வாங்குறதுலையும் குட்டி விற்கிறதுலையும். என்ன நான் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கு தொட்டி செஞ்சு கொடுக்குறோம், பண்ணை வீடியோ போடுவோம், நம்ம என்ன வெளியே சேல்ஸ் பண்ணுறோமோ அதை வீடியோ போட்டுட்ருப்போம். ஏன்னா எனக்கு வியாபாரம்னாக்காக நான் அதை பண்ணுறேன். ஆனால் இந்த மாதிரி ஆனால் உண்மையை சொல்லணுமா இல்லையா? உண்மையாலுமே இந்த ஆட்டில் வந்து பெரிய ஸ்கேம் நடக்குதுங்க. பெருசாக லாபம் இருக்க மாதிரி நிறைய வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா நம்ம என்ன வீடியோ பார்க்குறோமோ அதான் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். அது சில சொல்கிற அளவுக்கு பெருசாக லாபம் இல்லைங்க. நிறைய பேர் ஆர்வமாக ஆட்டு பண்ணைகள் வளர்க்க வராங்க, விவசாயத்தை நோக்கி யாரும் போகிறதில்ல. ஆனால் இதில் பெரிய ஸ்கேம் நடந்துகிட்ருக்கு. இதில் பெரிய சொல்கிற அளவுக்கு லாபம் இல்லை ஆட்டு பண்ணையில். நல்லா தெரிஞ்சவங்க தப்பிச்சுக்கிறாங்க. வருஷத்தில் ஒரு 3-4 பேட்ச் எடுக்கலாம். அதில் ஒரு 2 பேட்ச் நல்லா லாபம் இருக்கும், ஒரு பேட்ச் ஓரளவுக்கு லாபம் இருக்கும், ஒரு பேட்ச் கண்டிப்பாக நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அது நாம் தான் வந்து எந்த மாதத்தில் குட்டி விற்பனைக்கு இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இந்த 7, 8, 9, 9ஆம் மாதம் கூட அந்தளவுக்கு ரேட்டு இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு குட்டி இழுப்பு இல்லை, விசேஷம் கிடையாது. புரட்டாசி இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா கறி விலை ரொம்ப டவுனு. வெள்ளாடே பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மியாயிடுச்சு. அதே மாதிரி நார்த் இண்டியன்ஸ் ப்ரீடு உள்ளே நிறைய வருது இங்கே, அதையும் எடுத்து நிறைய பேர் பண்ணுறாங்க. ஸோ அதனால் புதுசாக ஆரம்பிக்கிறவங்க பண்ணை ஆரம்பிக்கிறவங்க பார்த்து ஆரம்பிங்க. முடிஞ்ச அளவுக்கு சந்தையில் குட்டி எடுக்காதீங்க. முதல்ல கெடா குட்டி புதுசாக வளர்க்குறாங்க, ஒரு 4-5 கெடா குட்டி மட்டும் வாங்கி வளர்த்து நீங்கள் அனுபவத்தை கற்றுக்குங்க. எப்போ எப்படி வளர்க்கணும், எந்த டைமில் குட்டி வாங்கணும் விற்கணும், விசேஷ நாள் அந்த மாதிரி எப்போ வருது, அதே மாதிரி தீவனத்தில் முக்கியமாக நம்ம கவனம் செலுத்தணும். அதேமாதிரி நிறைய பேர் ஆரம்பத்தில் ஆர்வத்தில் ரொம்ப குட்டிகள் நிறையா வாங்கி நல்லா வளர்க்கணும் அப்படின்ட்டு குட்டிகள் நிறைய வாங்கிறாங்க. அது விற்பனைக்கு வரும்போது சந்தை நிலவரத்தும் தெரியாமல் எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும்னு தெரியாமல் தடுமாறுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊரில் நம்ம இடத்துல எந்த வெள்ளாடு செம்மறி ஆடோ எது ஈஸியாக நம்மளால் வியாபாரம் செய்ய முடியுமோ அதை எடுத்து பண்ணுறது தான் எனக்கு சரின்னு தோணுது. பொருளாதாரம் நல்லா இருக்குது, நல்லா பண வசதி இருக்குன்னா நீங்கள் தாராளமாக நிறைய குட்டி எடுத்து வளர்க்கலாம். அது உங்களோட தனிப்பட்ட விஷயம். ஆனால் பொருளாதாரம் ரொம்ப கம்மி, பண வசதி இல்லாதவங்க ஒரு 4-5 குட்டி எடுத்து வளங்க. முதல்ல சந்தை நிலவரத்தை கற்றுக்குங்க, எப்படி குட்டி வாங்கணும் விற்கணும், 4 இடத்து சந்தைக்கு போங்க. நம்ம ஊரில் எந்த வெள்ளாடு செம்மறி ஆடு குட்டிகள் என்ன விலை போகுது சந்தையை பார்த்து கற்றுக்கோங்க.